வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பாட்டு பாட போறோம்? எல்லாரும் ஆர்வமா இருக்கீங்களா? நீங்க உங்க வீட்டை சுத்தி இருக்கிற கோயில்கள்ல திருவிழா பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த திருவிழா பத்தி ஒரு பாட்டு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதில் நம்ம என்னெல்லாம் காட்சி காணுறோம், அந்த திருவிழா ஏன் நமக்கு ஒரு உற்சாகத்தை தருது, இந்த விஷயங்கள்லாம் அந்த பாட்டில் வரும். இந்த திருவிழா பாட்டில் வரிகளை முதல்ல சொல்கிறேன், எல்லாரும் வந்து அதை நல்ல நுணுக்கமாக கேளுங்க. திருவிழாவாம் திருவிழா, தேர் இழுக்கும் திருவிழா. எல்லாரும் தேர் பார்த்துருப்போம்ல, அதை இழுக்கிற திருவிழா. ஒரு முகமாய் மக்கள் எல்லாம் ஒன்று கூடும் திருவிழா. இந்த வரிகளை இப்ப பார்க்கலாம். திருவிழாவாம் திருவிழா,
திருவிழாவாம் திருவிழா,
தேரிழுக்கும் திருவிழா,
தேரிழுக்கும் திருவிழா.
திருவிழாவாம் திருவிழா,
திருவிழாவாம் திருவிழா,
தேரிழுக்கும் திருவிழா,
தேரிழுக்கும் திருவிழா.
ஒரு முகமாய் மக்கள் எல்லாம்,
ஒரு முகமாய் மக்கள் எல்லாம்
ஒன்று கூடும் திருவிழா,
ஒன்று கூடும் திருவிழா.
ஒரு முகமாய் மக்கள் எல்லாம்,
ஒரு முகமாய் மக்கள் எல்லாம்
ஒன்று கூடும் திருவிழா,
ஒன்று கூடும் திருவிழா.
திருவிழாவாம் திருவிழா, தேரிழுக்கும் திருவிழா,
திருவிழாவாம் திருவிழா, தேரிழுக்கும் திருவிழா.
ஒரு முகமாய் மக்கள் எல்லாம் ஒன்று கூடும் திருவிழா,
ஒரு முகமாய் மக்கள் எல்லாம் ஒன்று கூடும் திருவிழா.
பால்கோவா வாங்கலாம், பஞ்சு மிட்டாய் வாங்கலாம்,
பால்கோவா வாங்கலாம், பஞ்சு மிட்டாய் வாங்கலாம்.
நாலே கால் பணத்திலே நடக்கும் பொம்மை வாங்கலாம்,
நாலே கால் பணத்திலே நடக்கும் பொம்மை வாங்கலாம்.
பால்கோவா வாங்கலாம், பஞ்சு மிட்டாய் வாங்கலாம்,
பால்கோவா வாங்கலாம், பஞ்சு மிட்டாய் வாங்கலாம்.
நாலே கால் பணத்திலே நடக்கும் பொம்மை வாங்கலாம்,
நாலே கால் பணத்திலே நடக்கும் பொம்மை வாங்கலாம்.
திருவிழாவாம் திருவிழா,
தேரிழுக்கும் திருவிழா, ஒரு முகமாய் மக்கள் எல்லாம் ஒன்று கூடும் திருவிழா.
பட்டாடை உடுத்தலாம்,
பட்டாடை உடுத்தலாம்,
பட்டாடை உடுத்தலாம்,
பட்டாடை உடுத்தலாம்.
பாட்டி கையை பிடிக்கலாம்,
பாட்டி கையை பிடிக்கலாம்.
பட்டாடை உடுத்தலாம், பாட்டி கையை பிடிக்கலாம்.
பட்டாடை உடுத்தலாம், பாட்டி கையை பிடிக்கலாம்.
வேட்டு சத்தம் கேட்டதும்,
வேட்டு சத்தம் கேட்டதும்
குடுகுடுன்னு ஓடலாம்,
குடுகுடுன்னு ஓடலாம்.
வேட்டு சத்தம் கேட்டதும் குடுகுடுன்னு ஓடலாம்.
வேட்டு சத்தம் கேட்டதும் குடுகுடுன்னு ஓடலாம்.
பட்டாடை
உடுத்தலாம், பாட்டி கையை பிடிக்கலாம். வேட்டு சத்தம் கேட்டதும் குடுகுடுன்னு ஓடலாம். திருவிழாவம் திருவிழா, தேரிழுக்கும் திருவிழா, ஒரு முகமாய் மக்கள் எல்லாம் ஒன்று கூடும் திருவிழா.
இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. நாம திருவிழாவில் என்னெல்லாம் வாங்குவோம், என்னெல்லாம் சாப்பிடுவோம்? பால்கோவா வாங்குவோம், பஞ்சு மிட்டாய் வாங்குவோம். நடக்கிற பொம்மை நாலேகால் பணத்தில். இப்போ அந்த பைசா இல்லைன்னாலும் நடக்கிற பொம்மை எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம் தானே. பாட்டி கையை பிடிச்சிண்டு பட்டாடை உடுத்திண்டு வேட்டு சத்தம் வேற போடுவாங்கல்ல, எவ்வளோ அழகான வேட்டெல்லாம் பார்ப்போம். இதெல்லாம் தாண்டி தேர் அசைஞ்சு அசைஞ்சு வரைச்சா நமக்கு எல்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இந்த பாட்டை இன்னும் ஒரு முறை எல்லாரும் சேர்ந்து இசைக்கலாமா? எல்லாரும் ரெடியா?
திருவிழாவம் திருவிழா, தேரிழுக்கும் திருவிழா, திருவிழாவம் திருவிழா, தேரிழுக்கும் திருவிழா, ஒரு முகமாய் மக்கள் எல்லாம் ஒன்று கூடும் திருவிழா, ஒரு முகமாய் மக்கள் எல்லாம் ஒன்று கூடும் திருவிழா. பால்கோவா வாங்கலாம், பஞ்சு மிட்டாய் வாங்கலாம், பால்கோவா வாங்கலாம், பஞ்சு மிட்டாய் வாங்கலாம். நாலே கால் பணத்திலே நடக்கும் பொம்மை வாங்கலாம், நாலே கால் பணத்திலே நடக்கும் பொம்மை வாங்கலாம். திருவிழாவம் திருவிழா, தேரிழுக்கும் திருவிழா, ஒரு முகமாய் மக்கள் எல்லாம் ஒன்று கூடும் திருவிழா. பட்டாடை உடுத்தலாம், பாட்டி கையை பிடிக்கலாம், பட்டாடை உடுத்தலாம், பாட்டி கையை பிடிக்கலாம். வேட்டு சத்தம் கேட்டதும் குடுகுடுன்னு ஓடலாம், வேட்டு சத்தம் கேட்டதும் குடுகுடுன்னு ஓடலாம். திருவிழாவம் திருவிழா, தேரிழுக்கும் திருவிழா, ஒரு முகமாய் மக்கள் எல்லாம் ஒன்று கூடும் திருவிழா.
ஒரு முகமாய் மக்கள் எல்லாம் ஒன்று கூடும் திருவிழா.
ஒரு முகமாய் மக்கள் எல்லாம்
ஒன்று கூடும் திருவிழா.
இந்த திருவிழா பாட்டை எல்லாரும் பாடற் பயிற்சி பண்ணுங்க. பள்ளியில் பண்ணலாம், நீங்கள் விளையாடுறச்ச கூட செய்யலாம். எல்லாரும் பண்ணுறீங்களா? மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.